ஹாய், வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு வேல்ஸ் டெக் சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, அடிக்கடி நம்ம எல்இடி டிவி அப்புறம் வந்து five point one home theatre இதெல்லாம் பேசும்போது SUBWOOFER அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி திருப்பி ரிப்பீட்டடாக பேசிகிட்டே இருப்போம். ஸோ சப்வூஃபர்னா என்ன? ஸோ SUBWOOFER வந்து எதுக்காக பயன்படுது? ஒரு ஹோம் தேட்டராக இருக்கட்டும், சரிங்களா, இல்லை ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன் சிஸ்டமோ இல்லை seven point one whatever it is. So வந்து ஒரு சப்வூஃபருடைய பங்கு என்ன ஸ்பீக்கரில்? ஏன்னா பொதுவாக நம்ம ஸ்பீக்கர் வாங்கும்போது இந்த சப்வூஃபருங்கிற வார்த்தை அதிகமாக வருது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சப்வூஃபருடைய பங்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேஸ் சவுண்டில் வந்து அது சப்போர்ட் பண்ணுது. ஸோ மெயின்லி வந்து பேஸ் தான். ஸோ பேஸ் சவுண்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேஸு ட்ரபிள் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ எங்கே வந்து ஒரு லோ ஃப்ரீக்வன்சி சவுண்டு, ரொம்ப ரொம்ப கம்மியான ஃப்ரீக்வன்சியில் உள்ள ஒரு சவுண்டு வருதோ அதை வந்து பேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு டோட்டல் ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்டெல்லாம் ட்ரபிளில் போய் ஆக்சுவலாக வந்து சிங்க் ஆகிடும். ஸோ இப்போ இந்த லோ பேஸ் சவுண்டு வந்து என்ன என்ன மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேருந்து வருது பார்த்தீங்கன்னா, ஒரு கிக் ட்ரம்லேருந்து வரலாம், ஒரு பேஸ் கிட்டார்லேருந்து வரலாம், இல்லை வந்து ஒரு பைப் ஆர்கன்லேருந்து வரலாம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மூவியில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து எங்கேயோ ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது, ஒரு எங்கேயோ தூரத்தில் ஒரு பாம் எக்ஸ்ப்ளோஷன், அந்த மாதிரி ரொம்ப தூரத்தில் ஒரு சவுண்டு கேட்குது, பேக்ரவுண்டில் எங்கேயோ ஒரு பறவை கத்துது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேஸில் வந்துடும். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஒரு கம்மியான ஹெர்ட்ஸில் வரும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி சவுண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேணும்னா பூஸ்டப் பண்ணிக்கலாம், இல்லை வேணாம்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். சிம்பிளாக சொன்னோம்னா பேஸுங்கிறது ஒரு டீப்பஸ்ட் சவுண்டு, ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு சவுண்டு. ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் நம்ம SUBWOOFER பயன்படுத்துகிறோம், ஓகேங்களா. ஸோ இது வந்து எதுக்காக வந்து இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பேஸ் கூட்டி பாருங்களேன். உங்களுக்கு வந்து எப்படின்னா, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பாட்டு கேட்குறீங்க, அதில் வந்து பாடகர் வந்து ஒரு பேஸ் டோனில் பாடிருப்பார் ஒரு வாய்ஸில். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ரீ என்ன சொல்கிறது பிச் ஃப்ரீக்வன்சியில் போயிட்டுருக்கும். பட் சில இடத்துல பார்த்தீங்கன்னா வாய்ஸை தாண்டி வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போயிடும். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு இந்த இடத்துல வாய்ஸ் வந்து கொஞ்சம் கேட்டால் நல்லா இருக்குமே, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தாண்டி இந்த வரிகள் கேட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு போது கொஞ்சம் பேஸை இன்க்ரீஸ் பண்ணோம்னா அந்த பாடகருடைய வாய்ஸ் வந்து கொஞ்சம் கிளியராக கேட்கும். ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய அந்த பேஸ் சவுண்ட்ஸை கொஞ்சம் எக்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கணுமோ அங்கெல்லாம் கண்டிப்பாக நமக்கு சப்வூஃபருடைய சப்போர்ட் தேவைப்படும். ஸோ I think உங்களுக்கு புரிஞ்ச விஷயங்களை வந்து மேபி இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கலாம் SUBWOOFER அப்படிங்கிறது. பட் தெரியாதவங்களுக்கு இந்த சின்ன ஒரு அறிமுகம் கொடுத்துருக்கோம். வேல்ஸ்டெக் சேனலில் எப்பயும் போல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.